வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரேகாமன்ங்க. நமது அன்பு வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள்ங்க. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த என்டையர் அந்த ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு ஒட்டுமொத்த பலனை கொடுத்திருக்குங்க. அதாவது ஒரு ஆண்டு பலன் சொல்லுவோம், அதாவது வருட பலன் நம்ம சொல்லுவோம். ஒரு வருடத்திற்கு ஒட்டுமொத்தமான அந்த பலன்களையும் இந்த ஒரு வீடியோல கொடுத்திருக்காங்க. நம்ம வீடியோ ஒரு வீடியோ நீ முழுசா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் முழுசா ஒரு கிளாரிஃபையா தெரிஞ்சிருங்க. ஏன் நான் சொல்றேன்னா ஒட்டுமொத்தமா ஒரு ஆண்டுக்கான பலனை கொடுத்திருக்கேங்க. இந்த வீடியோக்குள்ள என்னென்னலாம் சொல்லியிருக்கேன்னு வந்து பாத்தீங்கன்னா, வேலையில இருக்கவங்களுக்கு வேலையை பத்தி சொல்லியிருக்கேங்க. பதவி உயர்வு இருக்குமா, சம்பள உயர்வு இருக்குமா, ப்ரொமோஷன் இருக்குமா, இல்ல வேற புதிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலத்துல நீங்க தேடலாமா, இல்ல உங்களை தேடி வருமாங்கிறது வரைக்கும் இதுல இருக்குங்க. கணவன் மனைவி வாழ்க்கை ஒற்றுமை எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருமா வராதா, மாமனார் மாமியார் கூட உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், படிப்பு நன்றாக இருக்குமா, படிக்கிறதுக்கான உதவிக்கரங்கள் எல்லாம் கிடைக்குமா, உதவிக்காரன்னா இப்ப சப்போர்ட்டிங் கிடைக்குமா படிக்கிறது. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழ்மையில இருப்பாங்க, சப்போர்ட்டிங் இருக்காது. ஸோ அது மாதிரி சப்போர்ட்டிங் இருக்குமா இருக்காதா, வெளிநாடு போயிட்டு படிக்கலாமா, படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருமாங்கிறது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கேன். கடன் அடையுமா அடையாது, பாதி பேர் கடன்ல இருப்பாங்க. இந்த ஆண்டாச்சு கடன் அடையுமா அடையான்னு பல பேர் இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டுல கடன் அடையுமா அடையாத, கடன் நீங்குமா நீங்காதா. அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல லாபம் கிடைக்குமா கிடைக்கும். அதாவது பாத்தீங்கன்னா படிக்கின்ற மாணவர்கள், சீனியர் சிட்டிசன், இல்லத்தரசிகள், அதே மாதிரி நமக்கு உடல்நிலை எப்படி இருக்கும் அது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ மிடில் எக்கச்சக்கமான உங்களுக்கு முக்கியமான பலன்கள் இருக்குங்க. அதே மாதிரி வீடியோவோட இறுதியிலையும் முக்கியமான பலன்கள், நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயங்கள், இந்த காலகட்டத்துல எப்படி வழிபாடுகள் செய்யலாம், எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு இறைவன் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம் தெளிவா நம்ம சொல்லியிருக்கோங்க. ஆகையினால இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ண லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இல்லது முதல் முறை எப்ப வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் தரக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அவங்களும் பார்த்து வாழ்க்கையில முன்னேறட்டுங்க. கும்பராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி கும்பராசிக்கு எப்படின்னு பார்ப்போம். கும்பராசி வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஏழரை சனி நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஏழரை சனியில ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனியா ஆண்டு தொடக்கத்திலே வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு தொடக்கத்திலே பாத்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டு பாத சனி, அதாவது குடும்பஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருப்பாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசி மேலே ராகு பகவான் அமர்ந்திருக்காருங்க. கடந்த ஒரு ஐந்து ஆண்டு காலமா கும்பராசி எடுத்து பார்க்கும்போது விபத்துக்கள், மன உளைச்சல்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நம்ம யார் நல்லவோ நம்பணுமோ அவங்க மூலியமா ஏமாற்றங்களும் சந்திச்சுக்கிட்டு வந்து கும்பராசி நேயர்களுக்கு இப்ப எப்படி சார் இருக்குன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு பயிற்சி வருது. குரு பயிற்சி நல்லா இருக்கு. இந்த குரு பயிற்சி வரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எப்படி இருப்பீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து கும்பராசிக்காரங்க எப்படி இருந்துகிட்டு இருக்கீங்க நடப்புன்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ராசி மேலேயே வந்து ராகு பகவான், ராசி மேல ராகு. பொதுவாக இந்த ராசி மேல ராகு பகவான் இருந்தாவே எப்படி சார் இருக்கும்னா, ராசியில ராகு, இந்த ராகுனாவே வந்து பாத்தீங்கன்னா விகாரமான தோற்றம், பிரம்மாண்டமான தோற்றம், பிரம்மாண்டமான தோற்றமா இருக்கும். அது விகாரமான தோற்றமா இருக்கும். அப்படிப்பட்ட விகாரமான தோற்றம் கனவுல வரும். நல்லா பகல் நல்லா தூங்கும், இரவுல தூக்கமே வராது. இரவுல ஆக்டிவா இருப்போம். இரவுல பாருங்க நல்லா தூக்கம் வராது, ஆக்டிவா இருப்பாங்க கும்பராசி ஆல்மோஸ்ட். எப்ப இந்த ராசி மேல ராகு வந்தாரோ இரவெல்லாம் தூக்கம் வராது, நல்லா ஆக்டிவா இருக்கும். பகல்ல பாத்தீங்கன்னா அப்படியே சோர்வா இருக்கும். ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் சாப்பிடாம தான் இருக்கும். ரெண்டு மூணு நாள் தூங்கும் வந்து உடம்பு எவ்வளவு டயர்டோ அதே மாதிரி டயர்டா நாலு பேர் போட்டு அழுத்துற மாதிரி அந்த பிரமைகள், ஒரு ஒரே டயர்டா இருக்கு சார், தூங்கினா போதும் சார், ஆனா பகல் நல்லா தூங்குவாங்க. இந்த ஏன்னா ராகு இந்த உட்கார்றாங்க. ராகுன்னாவே இரவு இருட்டுன்னு அர்த்தம். இரவுல நல்லா ஆக்டிவா துருதுன்னு இருப்பாங்க. இரவுல தூங்கவே மாட்டாங்க, விடிய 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 முழிச்சிட்டே இருப்பாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க முழிப்பாங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க முழிப்பாங்க. ஒரு டீப் ஸ்லீப் இருக்காது, அரை ஸ்லீப்பாவே இருக்கும். கனவுல வந்து யாரோ துரத்துற மாதிரி இருக்கும். பாம்பு புத்த பாக்குறது, பாம்பை பாக்குறது, பாம்பை அடிச்சு போடுறது, நம்மளை யாரோ வந்து பின்தொடர்ற மாதிரி கனவுல வர்றது, கருப்பு கருப்பான உருவங்கள்லாம் கனவுல வர்றது, புரியுதா இல்லையா? அதே மாதிரி கெட்ட செய்திகளா கேட்கறது. ராகு, இந்த ராகு வந்து உட்கார்ந்தாவே கெட்ட செய்திகளா காதுல விழுவுறது. பாதி பேர் காதே மந்தமா இருக்கும், புரியுதுங்களா? சொல்லுவாங்க இல்லையா, காதுல மைக்க வச்சு கத்துறவங்க காதுல விழுவாதேன்னு சொல்லுவாங்க, சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரியான அமைப்புகளும் இந்த ராசி மேல அமரக்கூடிய ராகு கொடுக்கும். பொதுவா ராகுங்கிறது ராசி மேலேயோ லக்னத்தின் மேல அமர்ந்தாவோ காதுங்கிறது மந்தப்பட்டு கேட்கும். சிலருக்கு காதுல வியாதிகள் வர்றது, காது வலி, காதுல கட்டி வர்றது, காது சில பேருக்கு அடிபடுறது அமைப்பு இந்த ராகு பகவான் கொடுத்திருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் இருக்கு. மே மாதம் முடிஞ்ச பிறகு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு குரு பகவான், ஆறுல குரு வந்து பிரச்சனை அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆகும். ஏன்னா சொல்றேன், உங்க ராசிநாதனை குரு பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. உங்க ராசிநாதனை குரு பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா இந்த ராகுக்கு வீடு கொடுத்தவன் வந்து குருவுடைய பார்வையில வந்துருவாரு. அதே மாதிரி இந்த சனிங்கிறது இருக்கிறதை எடுத்து பார்க்கும்போது நடப்புல இந்த சனிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கு இல்லைங்களா? இந்த சனியோடைய பார்வை பார்த்தா நான்காம் இடத்துல இருக்கு. சனியோடைய பார்வைகள் பதினொன்றாம் இடத்துல இருக்கு. சனியோடைய பார்வைகள் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கு. சனியோடைய பார்வை எட்டாம் இடத்துல இருக்கு, நாலாம் இடத்துல இருக்கு, பதினொன்றாம் இடத்துல இருக்கு. பாதி பேர் காலில் ஆல்ரெடி அடிபட்டு இருக்கும், காலுக்காக வைத்தியம் பார்த்துருக்கும். பாதி பேர் வந்து பாத்தீங்கன்னா வயிறு சரியில்லை சார், வயிற்றுல பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்னன்னா வந்து வயிற்றுக்காக நம்ம செலவு பண்ணிருப்போம். பாதி பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து எட்டுங்கிறது கழிவுநீக்க உறுப்புகள் இல்லையா, அந்த கழிவுநீக்க உறுப்புகள்ல பிரச்சனை சார் எனக்கு, இதுல எனக்கு ஆபரேஷன் ஆச்சு சார், எனக்கு இதுல மருத்துவ வைத்தியம் பார்க்கிறேன் சார், இதுல மருத்துவ செலவு பண்ணிட்டு இருக்கேன் சார், அடிபட்டேன் சார், நான் வண்டியில இருந்து கீழே விழுந்துட்டேன் சார், எனக்கு வாகன விபத்துக்கள், வாகன கண்டங்கள், வாகன பயங்கள், மரண பயத்தை கூட பார்த்து இதுக்கு மேல இருப்பானா இல்லையானு எனக்கு தெரியலங்க, எனக்கு இதுக்கு மேல வாழ்வு இருக்குமா இல்லையான்னு தெரியலன்னு சொல்றது மரண பயத்தை கூட பாதி பேர் சந்திச்சுட்டு வந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த நிகழ்வுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வந்து ஜூன் மாதம் வரையில் இந்த நீங்க கவனமா இருக்கணும். எது வாயிலாக இப்ப சொன்ன பாத்தீங்கன்னா இது வாயிலாக பாதி பேருக்கு நடந்திருக்கும்.
இன்னும் சிலர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் முடியும் வரையில் கவனமாக இருந்துக்கோ. ஏன்னா சனி ரெண்டாம் இடத்துல குடும்ப ஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன வந்து தேவையில்லாத கற்பனைகள் அதிகமா இருக்கும். இன்னைக்கு நடக்கிறத விட்டுருவோம். இன்னொரு பத்து வருஷம் அப்ப நான் இப்படி வர போறேன், பதினஞ்சு வருஷம் இப்படி வர போறேன், நம்ம அப்படியே பிரம்மாண்டத்துல அது கற்பனையிலேயே வாழ்ந்து அது ஒரு பக்கம். நம்ம குடும்பஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். குடும்ப உறுப்பினருக்கு நோய் நொடிகள் ஏற்படுற வாய்ப்புகள், அப்படி நோய் நொடிகள் சந்திச்சிருப்பாங்க, புரியுதுங்களா? இன்னும் சிலருக்கு வந்து இந்த ஜூன் மாதம் வரையில் முதல்ல ஆல்ரெடி போய்கிட்டு தான் இருக்கு. முதல்ல மூத்த சகோதரம் வாயிலாகவும் சரி, குடும்ப உறுப்பினர்கள் வாயிலாகவும் சரி, குடும்பத்துக்கு கூட வயது அதாவது அதிகமா இருக்கக்கூடிய உடன் பிறந்தோர்கள் வாயிலும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உடல் உபாதைகள் அவங்களுக்கு நோய் நொடி ஏற்படுற வாய்ப்புகளும் உண்டு. குடும்பத்துல வந்து நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்ம பேசக்கூடிய பேச்சுகள்ல கவனமா இருக்கணும். பேசக்கூடிய பேச்சுகள்லையும் நமது பாதங்கள்லையும் கவனமா இருக்கும். கை கால்கள்ல அடிபடுறது, கை கால்கள்ல வலி வேதனை குடைச்சல்கள் ஏற்படுறது, கை கால்கள்ல வந்து அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு அசௌகரியம், கால் மரத்து போயிடுது சார் எனக்கு இப்பெல்லாம் என்னன்னு தெரியல, இப்பெல்லாம் கால் வந்து கட்டை போட்ட மாதிரி என்னன்னு தெரியல, வேகமா நடக்கவே முடியல. முன்னெல்லாம் வந்து நல்ல வேகமா நடப்பேன் சார், நடக்கவே முடியல சார் சொல்றது, என்ன சரியா பேசக்கூட முடியல சார், நல்லா அதிகமா தூங்குறேன் சார், பேச்சு திக்குது சார், ஏதோச்சும் ஒண்ணு இதே பிரச்சனைகள் இருக்கும். எது எப்படி போனாலும் தனம் மட்டும் வந்துகிட்டு காசு பணத்துக்கு குறை இருக்காது. கும்பராசி கும்பலக்கத்தை பொறுத்த வரைக்கும் காசு பணத்துக்கு குறை இருக்காது, புரியுதுங்களா? ஜூன் மாதம் வரையில் என்னெல்லாம் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு பார்த்தா ஜூன் மாதம் வரையில கவனமா இருந்து கொடுங்க. இந்த ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி வரையும் கவனம் ஏன்னா சொல்றோம்னு வந்து நம்ம வந்து ரியாலிட்டியை விட்டுருவோம். நடப்புல என்ன நடக்குது அதை விட்டுட்டு நம்ம அடுத்த பத்தி நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காத ஒண்ணு நமக்கு பார்த்தா நடக்கும் நமக்கு தெரியும். ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் நம்ம வந்து இப்ப முதல் வகுப்பு சேர்ந்திருப்போம், ஃபர்ஸ்ட் இயர் நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம். இந்த ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் இயர்லயே இன்னும் நமக்கு வந்து இன்னொரு மூணு வருஷம் இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளவுதான் ஆயிடுவேன் அவ்வளவு ஆயிடுச்சு அதை பத்தி கற்பனையிலே இருப்போம். அந்த கற்பனை திறன் அதிகமா இருக்கும். அந்த கற்பனை திறன் நம்ம தூக்கி போட்டு நடப்பு நம்ம நல்லா படிச்சா மட்டும்தான் நம்ம அங்க இடத்துக்கு வர முடியும். இப்ப படிக்க மாட்டோம், விட்டுருவோம், அதை பத்தியே பேசிக்கிட்டு அதை பத்தி யோசிச்சுட்டு. சோ அப்ப என்ன சொல்ல வரேன்னா அந்த இடத்துல இன்னைக்கும் ஒரு நாள் நடக்கலாம் அல்லது நடக்காமலும் போகலாம். புரியுதா? அதுக்கு நம்ம இன்னைக்கு முயற்சி பண்ணா நான் இன்னும் நடக்கும், முயற்சியே பண்ண மாட்டோம். சோ அப்ப என்ன சொல்ல வரேன்னா இந்த இடத்துல ஃபியூச்சரை அப்படியே ஓரம் கட்டுவீங்க ஜூன் மாசம் வரைக்கும். இப்ப நடப்புல என்ன போயிட்டு இருக்கோ அதை மட்டும் இப்ப கண்டினியூஸா கரெக்டா நீங்க ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா ஜூன் மாசத்துக்கு நீங்க தொட்ட காரியம் துலங்கும். எப்படி தொட்ட காரியம் துலங்கும்? அப்ப நம்ம முயற்சி பண்ணக்கூடிய கண்டிப்பா கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து சனி பகவான் நிலை சொல்லியாச்சு. பாத சனியா உங்களுக்கு இருக்கு. கை கால்கள் முக்கியம். வண்டி வாகனங்கள்ல கவனம். கை கால்களை முக்கியம்னா பத்திரமா வச்சுக்கணும். வண்டி வாகனங்கள்ல கவனமா இருந்துக்கணும். First point. சரி, அதுபடியே குரு குரு ரெண்டாம் இடத்த அதிபதி உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றார். ரெண்டாம் இடத்த அதிபதி ஆறுக்கு வர்றது எப்படிங்கிறது பாத்தீங்கன்னா யோகமா சார்னா யோகம் தான், ஒன்னும் கவலை இல்லை. யோகம் தான், ஒன்னும் கவலை இல்லை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான்ங்கிறது வந்து உங்களோட லாபாதிபதிங்க.
கும்பராசிக்கு பதினொன்னாம் இடத்த அதிபதி பிளஸ் ரெண்டாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துல வர்றாருன்னா முதல்ல கடன்கள் தீரும். இந்த இடத்துல கடன்கள் தீரும். கூடவே வந்து சொல்வாக்கு செல்வாக்குகள் உயரக்கூடிய காலமா இருக்கும். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு இல்லைங்களா, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சுக்கு வரும்போது நம்முடைய சொல்வாக்குகள் உயரும். ராசிக்கு வேணா ஆறுல இருக்கலாம், பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு குரு குரு ஆறாம் இடத்துக்கு வர்றது பெரிய விஷயம் இல்லை. இங்க வந்து இவர் உச்சமாகிறார். எப்படின்னா மறைவுஸ்தான கிரகங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு அந்த இடத்துல ஆட்சி உச்சமாகும் போது வந்து பாத்தீங்கன்னா அது நமக்கு யோகமா ரியாக்ட் ஆகும். சோ அப்படி இருக்கும் போது பாத்தீங்கன்னா இங்க இருந்து இவர் உச்சமாகும் போது உங்களுக்கு யோக பாக்கியதையே கொடுப்பார். தனமேன்மைகள் நல்லா இருக்கும், தொட்ட காரியம் துலங்கும் நீங்க எடுத்துக்கோங்க. குருவுடைய பார்வைகள் பத்தாம் இடத்துல வரும். தொழில் ரீதியான முன்னேற்றம் உங்களுக்கு உண்டுங்க. தொழில் ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. அதே மாதிரியே பத்தாம் இடங்கிறது வந்து விருட்ச வீடுங்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு நல்ல காலமா இந்த காலம் நீங்க எடுத்துக்கலாம். நமக்கு உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்க பிரச்சனைகள் நீங்கி நல்ல காரியம் வரப்போது. இருக்கிற ஒரு ஏதோ சிக்கல் இருக்கு, அந்த சிக்கல் விட்டு வெளில வருவீங்க. First point. அடுத்தபடியா குருவுடைய பார்வைகள் பன்னெண்டாம் இடத்துக்கு நயன சயன போக சுகஸ்தானத்தை குரு பாக்குறாரா, நல்ல விஷயம். நல்லா தூங்குவாங்க. இது வரைக்கும் தூக்கமே இல்லாம இருந்தீங்க பாத்தீங்களா, இனிமே நல்லா தூக்கம் வரும், நல்லா தூங்க போறீங்க. அதே மாதிரி வந்து உடல்ல வந்து பாத்தீங்கன்னா சுறுசுறுப்புகள், நல்லா தூங்குனா உடம்பெல்லாம் ஆக்டிவா இருக்கும், நல்லா பிரிஸ்கா இருக்கும். சோ அந்த சுறுசுறுப்பும் ஆக்டிவும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார். குருவுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல, இது தன் வீட்டை தானே பார்க்கும் போது அந்த ரெண்டாம் இடம் வலுப்பெற போகுதுங்க. அதே மாதிரி குருவுக்கு குரு நின்ற வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பதினொன்னு பத்து ஒன்பதுல வந்து சனி பகவான் உட்கார்ந்து, அப்ப தான் நின்ற வீட்டுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு ராசிநாதன் வரும்போது குருவுடைய அந்த திரிகோண பார்வைகள் உங்களுடைய அந்த வீட்டின் மீது விழும், அந்த ராசிநாதன் மேலும் விழும்போது பாத்தீங்கன்னா தனமேன்மை உயரப்போகுது. உங்களுடைய தனமேன்மை, சொல்வாக்கு செல்வாக்குகள் உயரும். அப்போ ஆக முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி சேர்ந்த கும்பராசிகளா இருக்குன்னா, அந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஜூன் மாசம் வரையில கவனமா இருந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஜூன் மாசம் முடிஞ்ச பிறகு நல்லா வர போறீங்க. தொட்ட காரியம் துலங்கும். தொலைந்த காலத்துல பிரம்மாண்ட எண்ணங்கள் இருக்கும், பிரம்மாண்ட எண்ணங்களை ஓரங்கிட்டுவீங்க. கெட்ட கனவுகள் இருக்கும். கெட்ட கனவுகளுக்கு ஜூன் மாதம் வரையில அது அப்படிதான் இருக்கும். ஜூன் மாதம் கெட்ட கனவு நீங்க வந்து கெட்ட கனவு தொல்லை அதிகமா இருக்கா, அருகாமையில் இருக்கக்கூடிய துர்காதேவி அல்லது கருமாரியம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமைகள்ல ராகுகால முடிஞ்ச அர்ச்சனை பண்ணி, இல்லையா ஒரு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இந்த கெட்ட கனவுகள் கெட்ட சொப்பனங்கள் உங்களை அச்சுறுத்துவது நீங்கிவிடும். புரியுதுங்களா? இல்லத்தரசிகளுக்கு எப்படி சார் இருக்குன்னா, இல்லத்தரசிகளை பொறுத்தவரைக்கும் கர்ப்பிணியா இருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இந்த காலகட்டத்துல துர்காதேவி அதுதான் வந்து கற்பக ரட்சாம்பிகை அம்பாவோட வழிபாடு வச்சுக்கோ. கற்பக ரட்சாம்பிகை இது எங்க சார் இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணத்துக்கு அருகாமையில இருக்கு. கும்பகோணத்துக்கு ஒரு பாபநாசம் இருக்கு. இந்த பாபநாசத்திட்ட வந்து பாத்தீங்கன்னா திரு கருக்காவூர் சொல்லிட்டு பேர், திரு கருக்காவூர் கற்பக ரட்சாம்பிகைன்னு சொல்லிட்டு இந்த தாயார் வழிபாடு வச்சுக்கோங்க. வசதி இருந்தா நேரா வந்து கூட நீங்க பார்க்கலாம். ஏன்னா வந்து சிலருக்கு வந்து வசதி இருக்குங்கிறத விட வந்து நேரா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா வந்து கர்ப்பிணியா இருக்கும்போது ரொம்ப லாங்ல இருக்கீங்கன்னா அந்த அம்பாளுடைய அந்த மந்திரங்கள், அந்த அம்பாளுடைய புகைப்படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இணையதளத்துல இருக்கு. அதை எடுத்து வெள்ளிக்கிழமையில அம்பாள் வழிபாடு பண்ணும்போது இந்த பிரச்சனை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த குருவும் பிளஸ் வந்து இந்த ராகுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சிக்கு முன்னாடி வந்து பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த குரு பிளஸ் ராகு கன்ஜெக்ஷன் இருக்கும்போது பயப்படுற மாதிரி இருக்கும். கர்ப்பிணி பெண்ணா இருக்கீங்கன்னா பயப்படுற மாதிரி இருக்கும். அப்ப பயம் வருதுன்னா அந்த கருங்கிறது வந்து சில நேரங்கள் நமக்கு வந்து தவறுறது கூட வாய்ப்புகள் உண்டு. சோ என்னன்னா கவனமா இருக்கக்கூடிய காலமா இருக்கு ஜூன் மாதம் வரையில். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு வழிபாடு வச்சுக்கோங்க. கற்பக ரட்சாம்பி அந்த அம்பாவுடைய வழிபாடுகள் வச்சுக்கோங்க. First point. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா படிக்கின்ற மாணவர்கள் எப்படி சார்னா, படிக்கின்ற மாணவர்கள் டாலரன்சபிள் இருக்கும். படிக்கிற காலத்தை படிக்காம விட்டுட்டு எதிர்காலம் தெரிஞ்சு கற்பனை பண்ணிட்டு உட்காந்து. இப்போ ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்திருக்கீங்க, ஃபர்ஸ்ட் இயர் தான் வந்துரு, ஃபர்ஸ்ட் இயர் வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன நினைச்சிருக்கீங்க, இந்த இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சுட்டு என்ன மாதிரி வேலை கிடைக்கும், எவ்வளவு சம்பளம், அதை பத்தி நினைச்சுக்கிட்டு அதை பத்தி பேசிக்கிட்டு டயத்தை வீணாடிச்சிருவீங்க. அப்ப இங்க படிக்க மாட்டீங்க. படிச்சாதான் நம்ம அங்க போக முடியும். புரியுதா? சோ அப்போ படிப்புங்கிறது மிக முக்கியம். இன்றைய காலத்தை இப்ப நீ நினைங்க, பிற்காலம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் படிக்கின்ற மாணவரை பொறுத்த வரையில். First point. ரெண்டாவது எடுத்து நம்ம பார்க்கும்போது வந்து பாரு, படிக்கின்ற மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நட்பு சேர்றாங்க இல்லையா, சேர்க்கைகள்ல புதிய புதிய நண்பர்கள் சேருவாங்க. அதே நேரத்துல தீய பழக்கமும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருந்துக்கும் ஃபர்ஸ்ட். அடுத்தபடியா வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சீனியர் சிட்டிசனா எப்படி சொல்லுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது கவனமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா ராசி மேல வந்து ராகு உட்கார்ந்து இருக்காரு, ராசி மேல ராகு உட்கார்றாரு. அதே மாதிரி நமக்கு ரிட்டர்ன்ஸ் வராம கூட போகலாம். செய்கின்ற வேலையை கரெக்டா பண்ணிக்கிட்டே வாங்க. புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஒரு முறை பல முறை யோசிச்சுக்கோங்க. உங்களோட சுயஜாதக அடிப்படையில நீங்க பார்த்துட்டு நீங்க பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப டாலரன்சபிளா இருக்கு. சோ கவனமா நீங்க இருந்துவோம். உடல் நலத்திலையும் சீனியர் சிட்டிசன் கவனமா இருக்கக்கூடிய காலமா நான் பார்க்க போறேன். அதே மாதிரி வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய அந்த எம்ப்ளாயிஸ்களை எப்படி சார் இருக்கணும், வேலையில இருக்கும்போது வேலையில ப்ரெஷர் இருக்கும். வேலையில நடப்புல உங்களுக்கு இருக்கக்கூடிய டாஸ்க் எல்லாம் நீங்க மறந்துட்டு வேற தேவையில்லாத டாஸ்க் நீங்க பண்ணிட்டு அதனால மன உளைச்சல்கள், அதனால மேலதிகாரிடம் நீங்க வந்து திட்டு வாங்குறது, மேலதி உங்களை கடிந்து கொள்றது, இது மாதிரி அமைப்புகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க வேலையை என்னவோ ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி உங்களுடைய ஜாபோட வேலையில செய்யுங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி நாளைக்கு வர்றது உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஜூன் மாதத்திற்கு பிறகு வேலையை தேடுங்க, நல்லா இருக்குங்க. ஜூன் மாதத்துக்கு நல்ல ஒரு அமர்க்களமான நேரம் இருக்கு. இடப்பெயர்ச்சி இடமாற்றம் எல்லாமே இருக்கு, உங்களுக்கு கிடைக்கும். First point. மே மாதம் முடிய பிரிஞ்ச பிறகு நல்லா நேரம் காலம் நல்லா சேர்ந்து வருது. சரி, அது வரைக்கும் உங்களுடைய கடமைகளை கரெக்டா சரியா செஞ்சுக்கிட்டே வாங்க. உடல் ஆரோக்கியத்தை எடுத்து பார்க்கும்போது உடல்ல வந்து கை கால்கள்ல அடிபடுறதுக்கும் தலையில வலி வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு ஜூன் மாதம் வரை. ஜூன் மாதத்திற்கு பிறகும் வாய்ப்புகள் உண்டு. பிப்டி பர்சன்ட் குறைஞ்சிடும். ஏன்னா குருவோட பார்வையில உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்துருவார். சோ ராசிநாதன் குரு பார்க்கும்போது ராசிநாதன் வீட்டுல உட்காரக்கூடிய அந்த ராகுக்கு வலு குறையும் ஒரு அடிப்படையில உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. இருப்பினும் சனி பகவான் பாத சனியாக இருக்கிற காலகட்டத்தில் எதிலும் சற்று கவனமா இருங்க. வண்டி வாகனம் மிக முக்கியமா கவனமா இருங்க. அதே மாதிரி உணவு பழக்கம் ரெண்டாவது இடத்து சனி பகவான் உட்கார்ந்து இருந்தீங்கன்னா ஆறி போன உணவுகள், பழைய உணவு அதிகமா சாப்பிடுற மாதிரி வாய்ப்புகள் வரும். சோ இந்த மாதிரி பழைய உணவுகள்லாம் தவிர்த்துக்கோங்க. சூடான உணவை சரியான நேரத்துல கரெக்டா சாப்பிட்டுருங்க.
புரியுதுங்களா? டைம் வச்சுக்கோங்க, அந்த டயத்துக்கு கரெக்டா சாப்பிட்டுருங்க. அதே மாதிரி வந்து சரியான உணவை எடுங்க, நல்லா வேக வைத்த உணவா எடுத்துக்கோ. இல்லைன்னா நம்ம வயதுல வந்து அஜீரண கோளாறுகள் ஏற்படுறதுக்கும், அதே மாதிரி வந்து நம்ம அதிகமா சாப்பிட்டு நமக்கு வந்து வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கழிவுநீக்க உறுப்புகள் சம்பந்தமான பிரச்சனை கொடுப்பதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. சோ சற்று இதிலும் கவனமாக இருந்து கொள்ளவும். அதே மாதிரி வந்து சரியான தியானம், சரியான யோகா எடுத்துக்கோங்க. உடற்பயிற்சிகள் தொடர்ந்து பண்ண தொடர்ந்து பண்ண. இப்ப புதுசா உடற்பயிற்சிகள் இப்ப இந்த காலகட்டம் வேண்டாம், ஜூன் மாதம் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க. என்ன சார் நான் வழிபாடுகள் பண்ணலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபது நான் ப்ரிஃபர் பண்ணக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா பட்டீஸ்வர துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூவனூர் சாமுண்டீஸ்வரி அம்மன். பட்டீஸ்வரங்கிறது கும்பகோணம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இந்த பூவனூர் சாமுண்டீஸ்வரி அம்மன்ங்கிறது வந்து கும்பகோணம் டு மன்னார்குடி வழித்தடத்துல இந்த சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம் அமைஞ்சிருக்கு. கும்பகோணம் பஸ்ல ஏறுங்க, மன்னார் டிக்கெட் எடுத்தவங்களா மன்னார்ல ஏறுங்க, மன்னார்குடி டு கும்பகோணம். சோ இந்த வழித்தடத்துல இந்த அம்பாவோட ஆலயம் இருக்கு. ஆலயத்தோட பேர் சதுரங்க வல்லபன் சிவாலயம். தாயோட நேம் வந்து சாமுண்டீஸ்வரம். இந்த அம்பால வந்து பெயராசி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே வெகுவாக குறைஞ்சிவிடும். நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சோம், லைக் பண்ணி.
இது வரைக்கும் பார்த்து பாத்தீங்கன்னா பொதுவான ராசி பலன். இந்த பொதுவான ராசி பலன் எப்படி உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும் பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகருக்கும் பாத்தீங்கன்னா லக்னம் உண்டு. இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் சேர்த்து நீங்க பாருங்க. சார் நான் வந்து இப்ப வந்து மேச ராசியா இருக்கேன் சார். நான் மேச ராசி பாத்துட்டீங்களா சார்? லக்னம் மே லக்னம் சார். அப்ப மேச ராசி பிளஸ் மே லக்னம் ரெண்டுத்தையும் நீங்க சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ உங்களோட லக்னம் என்னன்னு முதல்ல பாருங்க. உங்க லக்னம் வீடியோ நீங்க சேர்த்து பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? அடுத்து இந்த ராசி பலன்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதை அடிப்படையில உங்களுக்கு இயங்கும்னு வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகருக்கும் லக்னம் இருக்கு பாத்தீங்களா? லேண்ட் போட்டுருவாங்க ஜாதகம். இந்த லக்னத்தை முதன்மையா கொண்டு வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கும். இந்த பன்னிரெண்டு பாவங்களையும் நவ கிரகங்கள் அமர்ந்திருக்கும். இந்த அமர்ந்திருக்கக்கூடிய நவ கிரகங்கள் லக்ன அடிப்படையில தசா புத்திகளாக உங்களுக்கு செயல்படும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தசாங்கிறது உடலாகவும், அந்த உடலுக்குள் இருக்கின்ற புத்தியாகவும், அந்த புத்திக்குள் நடக்கிறது அந்தாரமாகவும் பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ தசா புத்தி அந்தாரம் ஒரு ஒரு மனிதனுடைய அந்த ஒட்டுமொத்தமான அந்த உடல் இயக்கத்துக்கும் அவனோட புத்தியில் வரக்கூடிய எண்ணங்களுக்கும் அந்த எண்ணத்துக்கு வரக்கூடிய வெளிப்பாடாகவும் அந்தாரமும் இருக்கும். அப்ப தசா புத்தி அந்தாரங்கள் என்ன நடப்புல இருக்கும் பார்த்துக்கோ. அப்போ மிக முக்கியமான கிரகங்கள் சனி, ராகு, கேதுக்கள், குரு. இது மூணு மிக முக்கியமான கிரகம் சொல்லுவோம். இந்த சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்கள் இந்த கட்டத்துல அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா? இந்த அமர்ந்திருக்க கட்டங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நடப்பு தசாநாதனுக்கு யோகியா அவயோகியா. யோகினா நண்பர், நல்லது செய்யக்கூடிய, அவயோகினா கெட்டவர், ஆப்போசிட்டா செயல்படக்கூடிய. இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நல்ல தசை நடக்கும் நல்லதா நடக்கும், கெட்ட தசை நடக்கும் கெட்டதா நடக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு குரு நல்லவரா கெட்டவரா, உங்க லக்னத்துக்கு ராகு கேதுக்கள் நல்லவரா கெட்டதா, உங்க ராசிக்கு ராகு கேதுக்கள் நல்லதா கெட்டதா. சோ இது மாதிரி நிறைய கால்குலேஷன் இருக்கு.
சோ உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. உள்ளதே உள்ளபடி சொல்ற ஜோசியரை பண்ணி பாருங்க. ஏன்னா நாங்களும் உள்ளதே உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோசியர் தான், பரம்பரை வழி ஜோதிடர். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நீங்க வந்து விருப்பப்பட்டீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி எப்பன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்வியல்ல முக்கியமா நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதக அடிப்படையில உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நடக்கின்ற தசாபுத்திகள் இந்த முதன்மையா சொன்ன பாத்தீங்கன்னா இந்த நான்கு கிரகங்கள் ராகு, கேது, குரு, அதே மாதிரி சனி, இந்த நான்கு கிரகங்களுக்கு எப்படி இருக்கிறது, உங்க லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. நடப்பு திசைய பிளஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு கூட நீங்க சூப்பரா செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இதை நம்ம சொல்லியிருப்போம் பாத்தீங்களா, அந்த பரிகார ஸ்தலங்கள் அங்க போங்க, அங்க போயிட்டு நல்லா முழு மனதோட இறைவனை நல்லா நல்லா மனசு நல்லா வேண்டிக்கிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இறைவனை நீங்க வந்து பாருங்க. உங்களுக்கு இந்த பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போங்க. புரியுதுங்களா? நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க பர்சனல் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு செல்வன், உங்கள் வீட்டு பிள்ளை கார்த்திக். நன்றி, வணக்கம்.